Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு உளுந்து வச்சு நம்ம களி செய்ய போகிறோம். கருப்பு உளுந்து வந்து நம்ம வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இந்த உளுந்தை களி செய்கிறதுக்கு நம்ம வந்து எப்போவுமே இந்த முழு பருப்பாக எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைப்பருப்பாக இருக்கிறத எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வறுத்து வரும். நம்ம முழு பருப்பாக எடுத்தோம்னா பாதி வறுக்காமல் இருந்ததுன்னா அந்த களி வேறு மாதிரி டேஸ்ட்டு எல்லாமே வேறு மாதிரி மாறிடும். அதனால் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உடச்ச பருப்பே வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி வறுக்கும் போது எல்லாம் ஒரே மாதிரி வறுத்து வரும். அது மாதிரி கருப்பு உளுந்துனாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இடுப்பு வலி, கால் வலி, இந்த குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, கர்ப்பப்பைக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லது. அதிலே கருப்பு உளுந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சத்து இருக்குது அதில். இந்த கருப்பு உளுந்து வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இட்லி பொடி, இந்த மாதிரி உளுந்த களி இந்த மாதிரி செய்யும்போது இந்த கருப்பு உளுந்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஒரு கிலோ போட்டு நம்ம அரைச்சி வச்சோம்னா நிறைய நாளைக்கு வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிள்ளைகளுக்கு சாயங்காலத்துலேயோ இல்லை காலை டயத்துலேயோ கொடுக்கணும். ஆனால் ரொம்ப சாயங்காலம் கொடுக்கக்கூடாது.
அப்ப அம்மாவ கன்வின்ஸ்
வறுத்து எடுத்தாச்சு. ஒரே மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நான் அதுக்கு வந்து ஒரு உலக்கு பச்சரிசியும் போட்டுக்கிறேன். அதையும் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். பச்சரிசி போடாமல் வெறும் உளுந்து மட்டும் போட்டு அரைக்கக்கூடாது. அரைச்சா அந்த களி வந்து நல்லா இருக்காது. பச்சரிசி ஒரு உலக்கு இந்த மாதிரி போட்டு லேசாக வறுத்துட்டு நம்ம அதையும் அதோடு சேர்த்துட்டு தான் நம்ம வந்து ஆற வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரணும். நான் சொன்னேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ இது வெறும் உளுந்து மட்டும் அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது களி. கண்டிப்பாக இந்த அரிசி போட்டு தான் அரைக்கணும். இது வந்து அவ்வளோ உடம்புக்கு பெண் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி களி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஈவினிங் டயத்தில் கொடுக்காதீங்க. ரொம்ப ஈவினிங்கில் கொடுக்காம கொஞ்சம் முன்னாடியே ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம கொடுத்துடணும். இல்லைன்னா காலை டயத்தில் கொடுங்க. இந்த மாதிரி நைஸாக மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம எப்படி களி கிண்ட போகிறோம்னு பார்ப்போம். களியாகவும் கிண்டலாம், கஞ்சியாகவும் நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி களியாக தான் கிண்ட போகிறேன். ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன கிண்ணத்தில் நம்ம வச்சு கொடுக்குற அளவுக்கு செய்ய போகிறேன். கருப்பட்டி வாங்கியிருக்கேன், கருப்பட்டி எடுத்துக்கிறேன். கருப்பட்டியை நம்ம முதலே நல்லா தண்ணியில் நச்சிட்டு நம்ம தண்ணியில் ஊ போட்டு கரைச்சிட்டு ஊற வச்சிட்டோம்னா நல்லா கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இல்லை இப்படி உடனே செய்கிறது மாதிரி இருந்தால் கருப்பட்டி நம்ம வந்து தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டிக்கணும். எப்படி மண் இருக்கும் இல்லையா, மண் இல்லாமல் இருக்கணும்ல, அதுக்காக நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டியில் போட்டு வடித வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம களி செய்ய ஆரம்பிக்கணும். நான் அதே மாதிரி தான் இப்போ கரைச்சிக்க போகிறேன். கரைச்சிட்டு நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வடிகட்டி ஊற்றி வடிகட்டி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அந்த அதில் வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனுக்கு மேலே நிறையாவே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அது நல்லா ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். கொதித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு இந்த இந்த கரண்டியில் தான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு மட்டும்தான் மாவு போடுறேன். ரெண்டு ஸ்பூனோட கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, அவ்வளோதான். மூணு கரண்டி மட்டும் மாவு போட்டு நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா கட்டிப்பட்டு போயிடும். கருப்பட்டி இல்லை அப்படின்னா கூட நம்ம வெல்லம் கூட போட்டு இது பண்ணிக்கலாம். கைவிடாமல் நல்லா அப்படி கிளறும் போது நல்லா அடுப்பை வந்து சட்டியை நல்லா பிடிச்சிக்கணும். நல்லா கிளறும் போது நல்லா ஒன்று திரண்டு வந்துடும். பத்தலைனாலும் நம்ம கொஞ்சம் நான் எண்ணெய் ஊ எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்ற ஊற்ற எண்ணெய் நல்லா இழுக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் அல்வா மாதிரி நம்மளுக்கு நல்லா திரண்டு வருது. இந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இறக்கிட்டு இதை வந்து நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறேன். நான் பாதி பாதி கொடுத்தா போதும். ரொம்ப கொடுத்தாலும் இது வந்து செமிக்காது. நான் ஈவினிங் டயத்தில் நாலு மணி போல் கொடுக்குறதுனால கொஞ்சமாக தான் கொடுக்குறேன். இதே இது நீங்கள் காலை டயத்தில் கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட கூட கொடுக்கலாம். ஆனால் பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டாலே போதும். போட்டு இதை எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதாக. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதை வந்து கஞ்சியாக கூட நம்ம வச்சு குடிக்கலாம், உப்பு போட்டும் குடிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பவுல் வச்சு கொடுத்துட்டேன் ஸ்பூன் போட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கருப்பு உளுந்தங்களி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கஞ்சியை எப்படி செய்கிறதுங்கிறத நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ போடுறேன். அதுவும் நல்லாயிருக்கும் செ செஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கருப்பு உளுந்தங்களி அவ்வளோ நல்லதுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.